ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா? என்னடா இது பாட்டு பாடுறேன்னு நினைக்கிறீங்களா? பாடினது உண்மைதான். ஆனா அதுல எதை பத்தி பாடினேன்? தங்கம். அதை பத்தி தான். தங்கம் ஏன் இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு வந்து எட்டாக்கனியா இருக்கு? எதனால? தங்கம் கடந்து வந்த பாதை. சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இன்னைக்கு பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்தியாவுல தங்கத்துடைய பயன்பாடு எப்படி இருக்கு, தங்கம் எந்த மாதிரி வந்து சேமிக்கப்படுது, இதை பத்தி பார்க்கலாம். அதாவது உலகத்தின் கைகளில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தங்கத்தின் அளவில் 10%, எப்படி 10% தங்கம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட தான் இருக்கு. இந்தியாவில் வந்து கலாச்சாரத்திற்கும் உணர்வுகளுக்கும் ஒரு பாலமா வந்து இந்த தங்கம் இருக்கு. பெண்கள்னா தங்கம் அணிந்திருக்க வேண்டும். திருமணத்திற்கு தயாராகக்கூடிய ஒரு பெண்ணிற்கு முதல்ல என் குடும்பத்தினர் என்ன நினைப்பாங்கன்னா, எவ்வளவு தங்கம் பொண்ணுக்கு போடலாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கேட்பாங்க, பொண்ணுக்கு எவ்வளவு பவுன் தங்கம் போடுவீங்க? ஸோ தங்கத்துடைய மதிப்புங்கிறது இந்தியாவில் கிராமப்புற பெண்களிடம் வந்து 60% தங்கத்துடைய பயன்பாடு இந்தியாவில் 60% கிராமப்புற பெண்கள்கிட்ட தான் இருக்குதுன்னு ஆய்வு சொல்லுது. ஸோ பெண்களை பொறுத்தவரை தங்கம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கும் தங்கத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒரு புரிந்துணர்வு இருக்குல்ல, ஒரு உணர்வு இருக்குல்ல, உணர்வு ரீதியா ரெண்டுமே வந்து கைகோர்த்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தங்கத்தை வந்து ரெண்டு விதமா சொல்றாங்க. அதாவது 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே குகைகளில் வாழ்ந்த மனிதன் தங்க துகள்களை வந்து பயன்படுத்தினதா தொல்லியல் வல்லுநர்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது கண்டுபிடித்ததாக ஒரு தரவு இருக்கு. 2 நட்சத்திரங்கள் விண்வெளியில் மோதிக்கொண்டதில் அது துகள்களாக பூமிக்குள் விழுந்து தங்கம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி ஒரு தரவு இருக்கு. ஆனால் தங்கம் எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு, தங்கத்தை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்பதற்கு சரியான சான்றிதழ்கள் இதுவரை உலக அளவில் யாருமே கண்டுபிடிக்கல. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லா விஷயங்கள்லையும் பார்க்கிறோம். ஆனால் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றமே இல்லை. அது எப்போதுமே தங்கம் வந்து டாப் பொசிஷன்ல தான் இருக்கு. அதாவது முன்னாடி வந்து ராஜாக்களை புகழ்ந்து பாடும்போது, அதாவது ராஜாக்களை புலவர்கள் ஏதாவது புகழ்ந்து பாடும்போது பரிசாக வந்து தங்க காசுகளை கொடுப்பாங்க. அப்படியே நாட்கள் ஆக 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 இன்னைக்கு இப்போ 2024 சொல்றோம், ஒரு ஒலிம்பிக் நடக்குது, ஒரு ஆசிய போட்டிகள் நடக்குது. இதுல எல்லாம் வந்து முதல் பரிசு வாங்குபவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்குறது வந்து நடைமுறையில் இருக்கு. காலம் காலமாக பரிசுகளில் முதன்மை பரிசாக தங்கம் தான் விளங்கி வருகிறது. முன்னாடி உள்ள காலத்துல வேலை செய்யறவங்களுக்கு, நம்ம வேலைக்கு ஆட்களை வச்சு வேலை செய்யறாங்க, விவசாயம் பண்றாங்க அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சம்பளம், அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சுன்னா சம்பளமா வந்து ஒரு படி உப்பு கொடுப்பாங்க. சம்பளம், அதாவது சம்பளம்ங்கிறது வந்து எப்படி வந்து சம்பளம்ங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, சேலரி அப்படிங்கிறதுக்கு வந்து சால்ட் கொடுப்பாங்க. சம்பளமா உப்பை கொடுத்துட்டு இருந்தது ஆங்கிலேயர்கள் காலத்துல. அது வந்து சால்ட்டை வந்து அப்ப வந்து சால்ட்டுங்கிறது ஒரு அரிய பொருள், ஒரு படி சால்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் பின்னாட்களில் வந்து சால்ட்டுங்கிறது சாலரியாக உருமாறி வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு நாட்கள் போக போக விவசாயம் பண்றவங்க, வேலையை செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு உடுப்பதற்கு வேஷ்டி, புடவை, கூடவே அரிசி, இதைத்தான் வந்து அவங்களுடைய வேலைக்கான ஊதியமா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நாட்கள் செல்ல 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 வேலை செய்பவர்களுக்கு வந்து தங்க காசுகளை வந்து கொடுப்பதற்கான வழிமுறைகளும் நடைமுறைகளும் செயல்பட தொடங்கியது. ஸோ தங்கத்தின் செயல்பாடு வந்து இப்படித்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தங்கத்தோடைய செயல்பாடு அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம திடீர்னு சில நேரத்துல வந்து வெங்காயம் வந்து கிலோ 200 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கும். ஐயோ வெங்காயம் அதிக ரேட்டுக்கு விற்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு 30-40 ரூபாய்க்கு வந்து கீழே இறங்கிரும் அந்த விலை. அதே போலதான் ஒவ்வொரு பொருட்களும் ஒரு சில நேரங்களில் வந்து விலை அதிகமாகும், திடீர்னு விலை குறைஞ்சிரும். உதாரணத்துக்கு வந்து தக்காளி திடீர்னு ஒரு 250 ரூபாய்க்கு வித்துச்சு, திடீர்னு கிலோ 5 ரூபா 10 ரூபாய்க்கு வருது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை எல்லாமே வந்து விலை ஏறினாலும் அது படிப்படியாக சில நாட்களில் குறைந்து வரும். சாதாரண மக்களும் அதை வந்து வாங்கி புழங்குவதற்கு வசதியாகத்தான் இந்த மாதிரி விலையேற்றங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் தங்கத்தை பொறுத்தவரை அதன் விலை ஏற்றம்ங்கிறது வந்து கிராஜுவலா டெவலப் ஆயிட்டே இருக்கு. ஒரு சில நேரத்துல தங்கம் விலை குறையும், ஆனால் குறைந்ததை விட 2 மடங்கு அதிகமாக மறுபடியும் விலை ஏறும். ஸோ இதுதான் வந்து நாட்கள் செல்ல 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 தங்கத்தின் விலை அதிகமாகி கொண்டே இருக்குது. அதனால தங்கத்தோட மதிப்புங்கிறது வந்து எப்போதுமே குறையவே இல்லை. அது தங்கத்தோடைய மதிப்புங்கிறது அதிகமாகிட்டே இருக்கு. மதிப்பு, ஒரு பொருளுடைய மதிப்பு அதிகமாக அதிகமாக அது மக்கள் கிட்ட வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெறும். ஏன்னா இப்ப முதலீடுங்கிறது வந்து சாதாரண மக்கள்ல இருந்து பெரும் பணக்காரர்கள் வரைக்கும் முதலீடை வந்து எதுல பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வையில போயிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில சில வருடங்களாக தங்கத்தின் மீது முதலீடு செய்யும் போக்கு வந்து மிக அதிகமாயிட்டு இருக்கு. ஆனால் இந்த தங்கத்தின் மீது முதலீடு செய்வது, அதாவது பொதுமக்கள் எல்லாம் தங்கத்தின் மீது முதலீடு செய்வது அந்த நாட்டிற்கு நல்லதா அப்படின்னு கேட்டா, அதாவது நீங்க வந்து உதாரணத்திற்கு ஒரு 10,000 ரூபாயை வந்து கொடுத்து வேற ஏதாவது பண்றீங்க, வேற ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த 10,000 ரூபாய்ங்கிறது வந்து இந்த சமூகத்துல பணப்புழக்கமாக மாறும். அதாவது இந்த 10,000 அங்க போகும், இங்க போகும். ஸோ இந்த பணப்புழக்கம் வந்து ரெகுலரா இருந்துகிட்டே இருக்கும். ஆனா தங்கத்தின் மீது முதலீடு செய்யும் போது, இப்ப ஒரு பெண், இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு 50,000 ரூபாயை தங்கத்தில் முதலீடு செய்து அந்த தங்கத்தை வாங்கி வீட்டு லாக்கர்லயோ இல்ல பேங்க் லாக்கர்லயோ டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறேன். விலை ஏறும்போது ஒருவேளை வந்து எனக்கு அவசர தேவை வரும்போது நான் விற்கிறதுக்கோ அடமானம் வைக்கிறதுக்கோ முயல்கிறேன். ஆனால் ஒருவேளை அதை வந்து நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த 50,000 நான் செலவு செய்து வாங்கிய அந்த தங்கம் வீட்டு பீரோல யாருக்கும் உதவாத வகையில தான் அது அங்க இருந்துட்டு இருக்கும். ஒரு நாட்டின் வளர்ச்சி எப்படி வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னா, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கத்துக்கு மேல வந்து முதலீடு செய்து வச்சிருக்கிறது, அதாவது தங்கத்துக்கு மேல இந்தியாவுடைய பெண்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் கோடி, 50 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தை தங்கத்தில் முதலீடு செய்து வைத்திருக்கிறார்கள். இதுதான் வந்து பண வீக்கத்திற்கு வழிவகுக்கிறது. அதைத்தான் ஆராய்ச்சியாளர்களும் பொருளாதார வல்லுநர்களும் சொல்றாங்க. தங்கத்தின் மீது முதலீடு செய்வது வந்து பணப்புழக்கத்தை குறைக்கும், அது நாட்டிற்கு பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துங்கிறத வந்து பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுறாங்க. முதன் முதல்ல வந்து தங்கத்தை வந்து நகைகளாக உருமாற்றி அதை அணிய துவங்கிய நாடுகள் எதுன்னு பார்த்தா முதலில் வந்து எகிப்து, அடுத்தது கிரேக்கம். இங்க எல்லாம் தான் வந்து தங்கத்தை நகையாக உருமாற்றி அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த நாட்டை சார்ந்த ராஜாக்கள் எல்லாம் சாகும் போது கூட, தங்களை புதைக்கும் போது கூட தங்கத்தை அவர்கள் மீது போர்த்தி கல்லறையோடு தங்கத்தையும் வைத்துதான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஏன்னா தங்கம்ங்கிறது வந்து எல்லாருடைய பார்வைக்கும் அது உலோகங்கிறத தாண்டி தங்கத்தை வந்து ஒரு உயர்ந்த அடையாளமாக, தங்கத்தை உயர்ந்த அடையாளமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். தங்கம் நம்ம கூட இருந்தா கடவுளுடைய அனுகிரகம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே நம்ம கூடவே இருக்கும் அப்படிங்கிறத வந்து இன்றளவிற்கும் மக்கள் நம்புகிறார்கள். முதன் முதலாக புதையல், தங்க புதையல் வந்து ஒரு நபருக்கு, வெளிநாட்டை சார்ந்த ஒரு நபருக்கு வந்து அவரது வீட்டை சுற்றி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது சுமார் 7.5 கிலோ எடை உள்ள தங்கக்கல் அவருக்கு கிடைத்தது. அப்ப இருந்துதான் அது வந்து பயங்கரமா வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. அதன் பிறகுதான் வந்து தங்கத்தை தேடி ஒரு கூட்டமே வந்து வேட்டையாட ஆரம்பித்தார்கள். தங்க புதையலை தேடி காலம் காலமாக பொதுமக்கள், ஆராய்ச்சியாளர்கள், கொள்ளையர்கள், இந்த மாதிரி பலரும் வந்து தங்கம் எங்கேயாவது கிடைக்குமா அப்படிங்கிறத தேடுதல் வேட்டையை வந்து இன்றளவிற்கும் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். தங்கத்தோட மதிப்பு உலக அளவுல வந்து ஏன் டாப்ல இருக்கு அப்படின்னா, அதாவது தங்கம் போலதான் இரும்பு ஒரு உலோகம், செம்பு, காப்பர், வெள்ளி இதெல்லாமே வந்து ஒரு உலோகம் தான். ஆனால் அதற்கு இல்லாத மதிப்பு ஏன் தங்கத்திற்கு மட்டும் இருக்கிறதுனா, ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தங்கத்தை வந்து புதைத்து மண்ணுக்கடியிலோ இல்லை குகைகளுக்குள்ளோ புதைத்து வைத்துவிட்டு அது 3000 ஆண்டுகள் கழித்து அது கிடைக்கும் பொழுது அதே சுத்தமாக எந்தவித குறைபாடும் இல்லாமல் தங்கம் நமக்கு கிடைக்கும். ஆனால் இரும்பாக இருந்தால் துருப்பிடித்து விடும், வெள்ளியாக இருந்தால் கருத்து விடும். தங்கம் மட்டுமே அதே மஞ்சள் வண்ணத்தில் திரும்ப நமக்கு கைக்கு கிடைக்கும். அதே போல எந்த பொருள் குறைவாக இருக்கிறதோ அந்த பொருளுக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம். தங்கத்தை ஒரு சில நாடுகள்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் அனுப்பிய துகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில நாடுகள் வந்து சூரியனின் வியர்வை துளிகள், தங்கத்தை வந்து சூரியனின் வியர்வை துளிகள் அப்படின்னு சொல்லியும் நம்புற நாட்டு மக்கள் இன்னும் நம்ம பூமியில இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. பூமியில இருந்து இதுவரைக்கும் கிடைத்த, உலகம் முழுவதும் பூமியிலிருந்து கிடைத்த தங்கத்தை உலக மக்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க நேர்ந்தால் ஒரு நபருக்கு 28 கிராம் தங்கத்தை நம்மால் பகிர்ந்தளிக்க முடியும். அந்த அளவிற்கான தங்கம் இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிக தங்கத்தை தங்கள் கைகளில் வைத்திருக்கும் நாடுகளில் முதல் நாடாக அமெரிக்கா இருக்கிறது, இரண்டாவது நாடாக ஜெர்மனி, மூன்றாவது நாடாக இத்தாலி. இந்தியா வந்து அதிக தங்கம் வைத்திருக்கும் நாடுகளில் 9வது இடத்தில் இந்தியா வந்து இருக்கு. இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், இந்த பணத்தை வந்து நம்ம நாடு தான் அச்சடிக்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். இப்போ பணம் தானே நம்ம கிட்ட மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன் ஏழையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பணத்தை அச்சடிச்சு கொடுத்துட்டு இருக்கலாமே அப்படிங்கிறத வந்து ஒரு சில பேர் யோசிப்பாங்க. ஏன் பணத்தை வந்து நம்மளே அச்சடிச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாமே, அப்பனா ஏழைகளே இருக்க மாட்டாங்களே, இந்த மாதிரிலாம் தோணும் இல்லை. ஆனால் ஒரு நாட்டில் வந்து பணத்தை அச்சடிப்பதற்கான வழிமுறை என்னன்னா, அவங்க எத்தனை கிலோ எத்தனை டன் தங்கம் கையிருப்பில் வைத்திருக்கிறார்களோ அந்த அளவிற்குண்டான மதிப்பிற்கு தான் பணத்தை வந்து அச்சடிக்க முடியும், பணத்தை புழக்கத்தில் விட முடியும்.
ஒவ்வொரு நிதியாண்டும் வரும்போது வந்து நம்ம கிட்ட எத்தனை டன் தங்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த தங்கத்துடைய மதிப்பிற்கான பணத்தை மட்டும்தான் புழக்கத்தில் விட முடியும். இது ஒவ்வொரு நாடும் பின்பற்றக்கூடிய விஷயம்தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கையில வந்து கிட்டத்தட்ட 700 டன்னுக்கு மேல, 762 டன் நினைக்கிறேன், அந்த அளவிற்கான தங்கம் தற்போது கையிருப்பில் இருக்கிறது. உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகள் தங்கத்தை வந்து சேர்த்து வைத்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு உகந்த நாடா வந்து அமெரிக்காவை தேர்வு செஞ்சு அமெரிக்காவில் வந்து இருக்கக்கூடிய ஃபெடரல் பேங்க், அதாவது அமெரிக்காவுடைய ஃபெடரல் பேங்க் நியூயார்க்கில் இருக்கு. அங்க வந்து 80 அடி ஆழத்துல, அதாவது நிலப்பரப்பில் இருந்து 50 அடி, கடலுக்கு கீழே ஒரு 30 அடி, இந்த 80 அடி ஆழத்துல வந்து ஒரு பெரிய லாக்கரை கிரியேட் பண்ணி அந்த லாக்கருக்குள்ள கிட்டத்தட்ட 7000 டன் தங்க கட்டிகள், 7000 டன் தங்க கட்டிகளை வந்து பாதுகாப்பா, பலத்த பாதுகாப்பு. அங்க வந்து உங்களுக்கு தெரியும், 7000 டன் தங்கம் இருக்குதுங்கிறது வெளி உலகிற்கு தெரியும், எங்க இருக்குங்கிறதும் தெரியும். அப்போ அந்த இடத்த வந்து எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. இது வந்து முயற்சி கூட, அதாவது திருடர்கள் எல்லாம் முயற்சி பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஃபெடரல் பேங்க்ல மட்டும் இதுவரைக்கும் கொள்ளை முயற்சி நடக்கவே இல்லை. ஏன்னா நடக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு மிக துல்லியமான பாதுகாப்புடன் அந்த ஃபெடரல் பேங்க் லாக்கர் வந்து செயல்பட்டு இருக்கு. இதுல வந்து பல நாடுகளை சார்ந்த தங்கங்கள் இங்க வந்து பாதுகாப்பாக லாக்கர்ல வச்சிருக்கிறதாகவும், இதை வந்து கண்காணிப்பது ஃபெடரல் பேங்க் ஆஃப் அமெரிக்கா. இது நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு வங்கி லாக்கர். சரி, தங்கம் தோண்ட தோண்ட தங்கம் வந்துட்டே இருக்குமா, தங்கம் கீழே உற்பத்தி ஆயிட்டே இருக்குமான்னு கேட்டா, கிட்டத்தட்ட பூமிக்கு அடியில் 2,44,000 மெட்ரிக் டன் அளவிற்கு தங்கம் இருப்பதாகவும், அதுல வந்து 1,87,000 மெட்ரிக் டன் தங்கத்தை உலக நாடுகள் வெட்டி எடுத்ததாகவும், இன்னும் பூமிக்கு அடியில் சுமார் 57,000 டன் தங்கம், 57,000 மெட்ரிக் டன் தங்கம் பூமிக்கு அடியில இன்னும் இருக்குது அப்படிங்கிறதாகவும் ஆராய்ச்சிகள் சொல்லுது. எப்போதுமே ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு பொருளாகட்டும், ஒரு உலோகமாகட்டும், குறைவான அளவில் தான் பூமியில் கிடைக்கிறது அப்படின்னா அதோடைய வேல்யூ, அதோடைய மதிப்புங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கடந்த ஒரு 100 வருடங்கள்ல தங்கம் தன்னுடைய விலையை எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
1925ஆம் ஆண்டுல ஒரு பவுன் எடையுள்ள தங்கம் ரூபாய் 13 ரூபாய் 75 காசிற்கு விற்பனை செய்யப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஒரு பவுன் தங்கம் 72 ரூபாய் 75 காசிற்கு விற்பனை செய்யப்பட்டது. 1975ஆம் ஆண்டுல ஒரு பவுன் தங்கம் 396 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 2000 ஆண்டுல ஒரு பவுன் தங்கம் 3212 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 2005ல ஒரு பவுன் தங்கம் 4550 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 2010ல ஒரு பவுன் தங்கம் 12,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 2015ல ஒரு பவுன் தங்கம் 19,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 2020ல ஒரு பவுன் தங்கம் 32,488 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 2024ல இப்போ ஒரு பவுன் தங்கம் 53,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஸோ கடந்த 100 வருடங்கள்ல தங்கத்துடைய விலை படிப்படியாக ஏறி இன்று ஒரு பவுன் தங்கம் வாங்கணும்னா 1.5 லட்சம் ரூபாய் வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து தங்கத்துடைய மதிப்பு உயர்ந்து வந்து நிற்கிறது. அதாவது தங்கம் பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒரு பிசினஸா இல்ல ஒரு சேவிங்ஸா அப்படிங்கிறது நினைக்கிறத தாண்டி இந்தியாவில் தங்கத்துக்கு மேல பெண்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை, பயபக்தி, அன்பு அதெல்லாம் வந்து தங்கத்துக்கு மேல ஒரு உறவு ரீதியாவே இணைந்து இருக்கிறாங்க இந்திய பெண்கள். அதாவது தங்கத்தை வந்து வாங்கி வச்சிடுறோம், ஏதாவது ஒரு அவசரம் வரும்போது தங்கத்தை அடமானம் வைக்கிறது இல்ல தங்கத்தை விற்கிறது, இந்த மாதிரி அது நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு பேங்க் லாக்கர், நம்ம எப்ப வேணாலும் பணத்தை ஈட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இந்த நகை, தங்க நகை வந்து கொடுக்குது. இந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மிகவும் பாதுகாப்பான ஒரு உலோகம். அதாவது எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியா வந்து இந்த தங்கம் வந்து நமக்கு எப்போதுமே உதவும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் வந்து இந்த தங்கத்தை வந்து பெண்கள் வந்து அதிகமா விரும்புறாங்க. அதனாலதான் இந்தியாவுல இருக்கக்கூடிய மொத்த தங்கத்தின் அளவுல 60% தங்கம் வந்து பெண்கள் கிட்ட நகையாக இருக்கு. தங்கத்தை அதிகம் வாங்கும் நாடுகள்ல வந்து ரஷ்யா, சைனா வந்து டாப் பொசிஷன்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி தங்கம் மிகவும் விலை குறைவாக கிடைக்கக்கூடிய நாடுகள் பார்த்தீங்கன்னா துபாய், அப்புறம் ஹாங்காங். இங்க 1 கிராம் தங்கம் 5418 ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யறாங்க. அதே போல வந்து சுத்தமான தங்கம் அப்படின்னு சொன்னா அது ஐக்கிய அரபு எமிரேட் நாடை தான் வந்து சொல்றாங்க. இங்கே தான் சுத்தமான தங்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் வந்து கர்நாடகாவில் கோலார் சுரங்கத்தில் வந்து தங்கம் வெட்டி எடுக்கும் நடைமுறை அது காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு. பட் வரக்கூடிய நாட்களில் வந்து தங்கத்துடைய அளவு வந்து இந்தியாவில் மிகவும் குறைவாக இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் தங்கம் வாங்கும் எண்ணிக்கை வந்து தங்கத்தை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவு வந்து வருடந்தோறும் அதிகரிச்சுட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. எப்போதுமே மாறாம இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அது வந்து ரொம்ப அரிதான விஷயம். மாற்றம் மட்டும்தான் இங்க வந்து நிரந்தரம். இங்க மாறிக்கிட்டே இருக்கும் எல்லா விஷயமும் அப்படிங்கிறத நம்ம பல விஷயங்கள்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தனது மதிப்பை மாற்றாத ஒரே விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டா அது தங்கம் தான். அதாவது இப்போவே உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுல தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி தங்கம் அப்படிங்கிறத வந்து எப்படி செலிப்ரேட் பண்றாங்கன்னா, அதை வந்து ஒரு மதிப்பு மிக்க, ஒரு மரியாதை மிக்க ஒரு அந்த தங்கம்ங்கிற பேரையே வந்து அந்த அளவிற்கு ஒரு மரியாதையாக தான் பார்க்குறாங்க. உதாரணத்திற்கு வந்து நம்ம ஊர்ல வந்து தங்கம் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு பேரே வைப்பாங்க. தங்கராசு, தங்க வேலு, தங்கப்பன், இந்த மாதிரி தங்கமணி, இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து தங்கம் ரிலேட்டடான அந்த பெயரையே வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தங்கத்தின் மீது உள்ள ஈடுபாடில் தமிழக மக்கள் ரொம்பவே ஒரு இன்வால்மெண்டோட இருக்கிறாங்கிறத நம்ம உணர்ந்துக்க முடியும். ஒரு திருமணம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து அவங்க முடிவு பண்றது தங்கம் தான். தங்கத்தை நம்மளால வாங்க முடியுது அப்படின்னு சொன்னா அந்த திருமணம் சிறப்பாக நடக்குங்கிற நம்பிக்கைக்கு வந்து இந்த தங்கம் வந்து ஒரு பெரிய உரமா இருக்குங்கிறத நம்ம வந்து மாத்திக்கவே முடியாது. அதை ஒத்துக்கொள்ள தான் வேணும். ஸோ உலக அளவிலேயே வந்து தங்கம்ங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் உருமாறிட்டு இருக்கு. தங்கத்துடைய மதிப்பு வந்து நாட்கள் செல்ல செல்ல அதிகரித்து கொண்டே செல்கிறது. தங்கத்தை வேட்டையாடும் கும்பலும் வந்து தங்க புதையலுக்காக நாடு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களால வந்து இயற்கையை வந்து, ஆனா தங்கத்தை தேடும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய இயற்கையும் களவாடப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. அதையும் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தங்கம் எப்பொழுதும் தங்கமாக மரியாதை மிக்க மதிப்பு மிக்க ஒரு உலோகமாக ஒரு பொருளாகத்தான் இன்று வரையில் இருந்து வருகிறது. அதற்கு உதாரணமா 1925ல 13 ரூபாய்க்கு சேலான ஒரு பவுன் தங்கம் 2024ல இன்னைக்கு 53,640 ரூபாய்க்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா தங்கத்துடைய வேல்யூ மக்கள் கிட்ட எவ்வளவு அதிகமாயிருக்கு. ஆனாலும் விலை எத்தனை உச்சத்திற்கு போனாலும் தங்கம் வாங்குவதில் மட்டும் பெண்கள் எப்பொழுதும் சோலை போவதே இல்லை, வாங்கி குவித்து கொண்டே இருக்கிறார்கள். தங்கம் போல் வளரட்டும் தங்கமான பெண்களுக்கு இந்த வீடியோவை நான் காணிக்கை ஆக்குகிறேன். இதுல வந்து நான் தங்கத்தை பத்தி சொன்னதுல ஏதாவது புதிய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. முதல்ல என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.